2K சிலோண்ட லவ்வருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
காதலர் தின வாழ்த்துக்கள்.
லவ் பண்ணி டிப்ரெஷன் ஆகிறத விட.
ப்ரொபோஸ் பண்ண வந்தீங்களா? உங்கள் துவா.
அவர் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகாம மட்டும் அவருக்கு வாங்க வந்தீங்க.
லவ்வருக்கு வாங்க வந்தார். முடிச்சு விட்டீங்க போங்க, இந்த இதயமே நொறுங்கிட்டு.
பண்ணையில் காதலர்கள் போட்டோக்கள் எடுத்துக் கொண்டிருக்கும்.
கப்புள்ஸோட வந்திருப்பீங்க.
சிங்கிள்ஸ் வாழ்க.
வாங்க, வேற லெவலா இருக்கு மச்சான்.
டெடி வீடியோ எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா.
நாங்க உங்க 2K சிலோன்ஸ்.
இன்றைக்கு என்னடா 2K சிலோன் ஒரு வித்தியாசமான உடுப்பு போட்டிருக்கிறாருன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. இன்றைக்கு காதலர் தினம் என்ன, பிப்ரவரி 14.
அதுக்கு 14.
அதுக்காக இன்றைக்கு 2K Ceylon ஒரு புது அவதாரம்.
ஏன் பிப்ரவரி 14 என்ன உங்களுக்கு ஆள் இருக்கோ செய்ய போறீங்களா?
இல்லையா?
இல்லை.
ஒருத்தரும் இல்லை. அப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் காதலர் தினம் எப்படி நடக்குது, அதுக்கு எങ്ങനെ டெடியால் முடிஞ்ச ஒரு குட்டி சப்போர்ட்டை கொடுப்போம் என்ன,
ம் ம் மகிழ்விக்கப்போம்.
காதலர்களை மகிழ்விக்க போறார் சார்.
மகிழ்விக்க போகிறேன். அதை
பேக்கை போட்டுங்க நீங்க.
தாண்டி வந்து 2K சிலோன்ட லவ்வருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
5 மணிக்கு போக போகிறோம். என்னென்னா நாங்கள் சாக்லேட் பாஸ்கெட் அப்படி கிறக்க.
அவ எதிர்பார்க்க மாட்டா.
மரத்தில் சொல்றோம்.
அண்ணன் என்ன எதிர்பார்க்க மாட்டா. சர்ப்ரைஸ் நான் தலையை திறந்து காட்டத்தான் தலை.
இவர் ஆடிட்டு டக்குன்னு திறப்பார், இப்படி திறந்து சர்ப்ரைஸ் ரிவீல் பண்ணுவேன்.
ஓ ஏண்டா நான் பொருள்ல தானே வந்திருக்கிறேன்.
சரி, அப்படியெல்லாம் செய்ய ஆசை தான். 2K சிலோனும் சிங்கிள், நானும் சிங்கிள், இந்த பக்கத்தில் நிற்கிறவனும் Single.
We also single.
எப்பயிலேருந்து சிங்கிள்ஸ்
சிங்கிள்ஸ்
Always single.
வாழ்க
Singles வாழ்க.
சிங்கிள்ஸ்.
இப்போ நாங்கள் எங்கே இருந்து எங்கே போக போகிறோம்?
இப்போ நாங்கள் சுண்ணாத்தின் ஊடாக அப்படியே யாழ்ப்பாணம் பண்ணையை போக போகிறோம். அப்படி பண்ண மெயின் தான்.
பண்ணதான் மெயின் டாக்கெட் என்ன.
அதை விட இன்னும் வேறு வேறு இடங்கள் இருந்தால் பார்ப்போம். கவர் பண்ண முடிஞ்சால் கவர் பண்ணுறோம்.
சரி, இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க முடிஞ்சல. வேண்டாம், இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. ஏன்னா எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃபுல் சப்போர்ட் தாங்க.
ம்
டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா ரீபோஸ்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
இப்போ நாங்கள் சுண்ணாத்தில் இருக்கிற கேஎஃப்சிக்கு தான் வந்தாங்க. கேஎஃப்சியில் எங்களுக்கு பக்கத்தில் மிக்கி மவுஸ் மற்றது டெடி எல்லாருமே நிற்கிறோம். எங்களை ஃபாலோவர்ஸ் காயாட்டி விடுங்க. நாங்கள் சொன்ன நாங்கள் முதலே சொன்ன நாங்கள் 2K Ceylon இன்றைக்கு அவருண்ட ஜோடியை தேடி போறாருண்டு இந்தா பிடிச்சிட்டார். ரெண்டு பேரும் கட்டி பிடிங்க. அற்புதமான காட்சி, அற்புதமான காட்சி. வாங்க அந்த லவ்வர்ஸ் இதுக்கு முன்னுக்கு போட்டோ எடுப்போம். வாங்க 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 வாங்க, ஒரு போட்டோ மட்டும் விடுங்க. இப்படி நீங்களும் வரலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ஃபன் பண்ணலாம். முன்னுக்கெல்லாம் எங்க இந்த கஸ்டமர்ஸ் போய்கொண்டிருக்கிறோம், உள்ளுக்கே நிற்கணும். என்ன 2K Ceylon? ஆ, எப்படி இருக்கு நிறுவன்? சூப்பரா இருக்கா? சரி அண்ணா, பாட்டை போட அண்ணா.
Subscribe Unkal Thuva.
இப்போ நாங்கள் ஒரு மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணத்தில் டெடி வாங்க வந்தாங்களே, யாழ் சிமாட்டில்
யாழ் ஸ்மார்ட்ன்ற இடத்துல வந்து சுவாசிக்கிற பொம்மை வந்து அந்த சுவாசிக்கும் தான் அப்படி அவர் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகாம மட்டும் அவருக்கு வாங்க வந்து நிற்கிறேன்.
லவருக்கு வாங்க வந்தார். அதை தாண்டி ரோசா பூவும் வாங்க வந்தார்.
ரோசா பூ வாங்க வந்து நிற்கிறேன் சர்ப்ரைஸ் பண்றதுக்கு.
இன்றைக்கு எங்க 2K ஒரு கிழக்கொண்டு கிழக்க போகிறார்.
சம்பவம் பண்ண தான் இருக்காரு இன்னைக்கு.
ஓ பாப்போம், கடைசி வரைக்கும் பாருங்க.
பாவம்
அப்போதான் 2K சிலோண்ட லவ்வரை உங்களுக்கு தெரியும். எங்க ஃப்ளவர்ஸு கூட ரோசா பூ கொடுத்துடுங்க. எங்க ஃப்ளவர்ஸுக்கு ஆள் கடும் கட்டிக்காரன் என்ன
எங்களுக்கே இவ்வளவு கொடுக்குறாருன்னா எங்களை அவருக்கு எப்படி கொடுக்க போறாரு தெரியாது.
நல்லா கொடுப்பார். சரி, தொடர்ந்து பார்த்து வந்துருங்க.
பாப்போம் இன்னைக்கு.
அப்போ உங்களுக்கு 2K சிலோண்ட லவ்வர் யாருன்னு தெரியும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பண்ணை அடிக்க தான் வந்தாங்க. அக்காவும் வந்திருந்தா. வந்த உடனே டெடியோட ஃபோட்டோ எடுக்கலாம்னு கேட்டா, அக்கா நீங்கள்லாம் எடுக்கிறக்காக தான் நாங்கள் டெடி வந்திருக்கு. அங்கே இருந்து ப்ரோப்போஸ் பண்ண வந்தீங்களா?
அவங்களுக்கு தான் ப்ரப்போஸ் பண்ண வந்தேன்.
அப்போ டெடிக்கெல்லாம் ப்ரோப்போஸ் பண்ணுறீங்க. இன்றைக்கு எனக்கு கவலையாக இருக்காக்கா, நான் டெடி ஓடையிலேருந்து எனக்கு ஒரு சின்ன கவலை. நீ என் வாழ்க்கையிலையும் ஒரு ப்ரோப்போஸும் வருதில்லை.
அப்படிங்கிற ஒரு டெடியை போட்டு வந்திருக்கலாம்.
டெடியை போட்டு வந்தாங்க.
நிறைய ப்ரொபோசல்
அடுத்த வருஷம் உங்களை மாதிரி அழகான ஆட்கள் வெளியினோம்னா நான் கட்டாயம் டெடி போட போகிறேன். சரி அக்கா, உங்க அந்த அழகான ப்ரோப்போஸ் அவருக்கு காட்டி விடுங்க.
ப்ரொபோசல்
முடிச்சு விட்டீங்க போங்க, இந்த இதயமே நொறுங்கிட்டு. அப்போ சந்தோஷமாக்கா?
ஓ, ரொம்ப ஹாப்பி,
இன்னொரு ஆள் தெரியாம நொறுங்க போகுதா?
ஆ ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி.
அப்போ எப்படி அக்காவுக்கு லவ்வர்ஸ் டே போகுது?
இந்த பொம்மையை பார்த்து ஓடி வந்துட்டேன் தெரியுமா?
ஓடி வந்துட்டீங்க. அப்போ உங்களோட வந்த லவ்வர் உங்களை கோயிக்க போகிறாங்க.
அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு
அதான்
பொம்மையை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
வீட்டை விட்டு அப்படி டே இங்கே வந்தாடா டெடிங்க நான் கொழுவுறேன். சரியாக்கா, ஹாப்பி, சந்தோஷம்.
ஓகே,
அப்போ எங்க நான் சேனலுக்கு ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
நன்றி அக்கா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே பாய்.
பாய்.
இப்போ யாழ்ப்பாண பண்ணைக்குள்ளே இங்கே நான் டெடி வந்துட்டார். ஓல நேரமும் டெடியை சுற்றி விளச்சி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. இப்போ பண்ணைக்குள்ளே வந்துட்டார். என்னென்ன பண்ணைக்குள்ளே நடக்குதுன்றதை வீடியோட பார்ப்போம். சரி சரி வாங்க வாங்க வாங்க. டெடி வந்து சிங்கிள்ஸோட ஆடிக்கொண்டிருக்கிறார். அதாவது எல்லாருமே கப்புள்ஸ் கப்புள்ஸாக ஆட, அங்கால ஒரு டீம் வந்து சிங்கிள்ஸ் எல்லாருமே சேர்ந்து குடிகாரம் பெற்ற மகளுக்கு டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறான். சரி வாங்க.
புடி பெண்ணே புடி, நான் ஆட போறேன். புடி ஒன் பண்ணிட்டு புடிடா பார்த்து எனக்கு தெரியாது.
அட நீ இதை புரியுறா, நான் இதெல்லாம் எடுக்கணும்.
போய் ஆடுற வீடியோ சும்மா நாங்க ஃபன் பண்றோம். வாங்க
ஒன் ஒன். இப்போ எங்க டெடி வந்து அவருண்ட லவ்வரை தேடிக்கொண்டு போறார். லவ்வர் இந்த கூட்டத்துக்கு எங்கே இருக்கிறாவோ தெரியா? ஏன்னா
தேடி பிடிக்க போற பிள்ளைக்கு
யாரோட நிற்கிறாவோ?
இப்படி காய கூடாது.
இப்படி கதைக்க கூடாது. உங்க லவ்வர் உங்களுக்காக தான் எங்கேயா நிப்பா.
என்னடா வெளில கட்டல கை வாங்கி நிறைய தெரிஞ்சு சொல்றது ஒவ்வொரு ஓடிட்டு உங்ககிட்ட வர முடியுமா? ஏன்டா இங்கேயே 1008 நடக்குது, இதுல வெளில போய் தான் என்ன பண்ணணும்? டேய், வெளி காலேஜுக்கு ஒரு தடவை வந்து பாருடா.
இந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி வந்து என்ன மாதிரிங்க இருக்கு.
Is it possible? மச்சி,
இருக்கு மீச முறுக்கு. இன்றைக்கு சின்ன பிள்ளையில இருந்து பெரியாக்கள் இருந்து ஒருத்தரையும் போடுறான் இல்லையா? இங்க வாங்க, இங்க வாங்க தாங்க, இங்க வாங்க. எல்லா குட்டீஸும் இன்றைக்கு டெடியோட தானே
டெடிஸ் ஃபேன்ஸ் கூடிட்டது.
கூட்டிட்டேனே. அங்க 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 குட்டி பையனோட வந்துக்கிறான். எல்லாருமே குடும்பம் குடும்பமா வந்து இந்த வருஷம் லவ்வர்ஸ் டே பண்ணையில என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறாங்க எங்க டெடியோட. ஹாய், எல்லாரும் வந்து டெடிக்கு ஒரு அன்பு டார்ச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறான். பாலை எல்லாம் பிடிச்சி சின்ன பிள்ளை விளையாடி கொண்டிருக்கிறான். வாங்க பாருங்க, சுத்தி வளைச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்றைக்கு டெடிக்கு டிமாண்ட் கூடிட்டேனா?
ஆ டிமாண்ட் தான் கூடி.
டெடிக்கு தான். ஓ, நான் வந்து இன்றைக்கு டெடி ஓட்டிருக்கலாம்.
அண்ணா அப்படி நில்லுங்க.
சிக்
வேற லெவல் போங்க.
உண்மையாதான், நான் கவலையாக கிடக்கு. நான் டெடி ஓட்டிருக்கலாம்.
அழுகுறேன்.
உங்கள் துவா இன்றைக்கு அழுக. இந்த எஸ்கே ராவணா வந்துட்டார். டீயா கொண்டா, டீயா கொண்டா.
ஹலோ வீவர்ஸ், எப்படி இருக்கிறீங்க?
விவாஸ்
எல்லாருக்கும் இனிய காதலர் தின வாழ்த்துக்கள்.
காலதினம் பார்த்துக்கலாம். இப்ப இரவடா காதல தினம் பார்த்துக்கலாம்.
காதலர் தின வாழ்த்துக்கள். இப்போது டெடி டிஎஸ்பியுடன் இணைந்து எங்கள்
மக்கள்
பண்ணையில் காதலர்கள் போட்டோக்கள் எடுத்துக் கொண்டிருக்கும் நிகழ்வு அற்புத காட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அற்புத காட்சியானது. இப்ப எல்லாருமே எங்கன டெடியோட வந்து ஒரு ஆசையா போட்டோ எல்லாம் எடுத்துருந்தாங்க. எங்கன டெடி சந்தோஷமா? சந்தோஷமா கையோட அப்படி காட்டுங்க.
சந்தோஷமோ?
மகா சந்தோஷமா, சூப்பர் சந்தோஷமா.
சூப்பர் சந்தோஷம்.
அவர் நினைச்சு பார்த்ததையும் விட எங்க மக்கள் வந்து எங்க ஃபாலோவர்ஸ் வந்து இவருக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து அங்கால எல்லாம் சர்ப்ரைஸா என்னன்னு சொல்றது. இந்த டெடிக்கா கை குட்டி பிள்ளைகள் வந்திருக்கிறேன், கையை காட்டுங்க,
பொம்மை தானே யூடியூப் சேனல் தானே பார்த்துருக்கேன்.
பயப்படாங்க. ஓமாம், யூடியூப் தான் பார்த்துக்கிறீங்களா? சந்தோஷமா அண்ணா டெடி வந்தது? சின்ன பிள்ளை அழுதுதான்.
மல்லி மல்லியா
மல்லியா மல்லியா யா யா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸோட வந்து நீங்கள்
ஓண்டா உங்க தம்பியா கூட வந்தேன். நீங்கள் நிறைய நேரமா வந்து
அங்கே போகிற கொஞ்சம் இதுக்கு முதல் வந்தாங்களே எங்கள் டெடியோட சும்மா ஃபன் பண்ணுவோம்னு. ஆனால் நினைச்சதையும் விட எங்கள் ஆக்கள் சப்போர்ட் எல்லாம் தெரியணும்.
நீங்கள் கூட என்ன பொதுவாக டெடி நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்க வருவாங்க.
ம் வருவாங்க. என்ன அப்போ நீங்கள் நான் நினைச்சேன் கப்புள்ஸோட வந்திருப்பீங்க.
ஏன் நாங்கள் அப்படி வந்தோம் தம்பி
ஆ தம்பி இங்கே வாங்க.
என்ன கப்பலைங்க மீட்டா தான் காட்டாங்க.
ஆ தம்பி தான் இன்றைக்கு எல்லாருக்கும் முன்னால் காட்டியாச்சு அந்த கப்புள்ஸை. அண்ணா தான் கொய் கொய் கொய்யா.
ஆ
சரியண்ணா.
இல்ல இவரை குழப்பி விட்டேன். உன்னே தெரியும் எனக்குண்டு எப்படாடா தெரியுதா மூமெண்ட்.
இவர் அந்த அந்த தனுவா கபரி காய்ச்சி ஆளு கொடி இல்லையோ?
இவன் 2K singles and something ஒரு 26 2K என்ன 2K.
2K Ceylon. சரியண்ணா, அவங்க பாய் ஆட்டி விடுங்க.
ஓகே.
உண்மையா செடிக்கு இன்றைக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை கஷ்டமாக கிடக்கு பார்க்கவே. சரி ஒன்றும் செய்யல. டெடி அடி வாங்க போற நீ. எல்லாரும் அப்புறம் பாய் காட்டி விடுங்க. அக்கா பாய் காட்டி விடுங்க. இப்போ எங்க இந்த டெடியோட வந்து விடியணும் இல்லைண்ணா.
நிக்க முடியினே இல்லை, ஒரு தரமே முடியினே இல்லையாப்பா. சுத்தி சுத்தி போட்டு ஓடுறதே இருக்குண்ணே.
இப்படி எல்லாருமே போட்டோ எடுத்துக்கொண்டிருந்தா என்ன அவன் அவன் லவ்வரை தேடுறதானே.
இங்க வேற அடுத்த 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 டீம் அடுத்த அப்படியே போயிட்டே இருக்கு.
இந்த இங்கால சுத்தி போட்டோ எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம் எல்லாருமே. ஏன்னா இன்றைக்கு அடுத்து நினைக்கிறோம் எடுத்து விடுவோமா?
அடுத்த டீம் போட்டோ எடுக்க நிக்கிறேன். சரி அவங்க எடுத்து விடுவோம்.
அவன் ட்ரெண்டிங்கா வரணும் ப்ரோ. வளர்ற ஒடியன் என்ன?
அண்ணா என்னமாய் எப்படி போகுது லவ்வர்ஸ் டே?
லவ் என்ன பண்ணையோட போகுது பொழுது வந்து
சிங்கிள்ஸோ இல்லை கமிட்டடோ?
சிங்கிள் தான்.
சிங்கிள்ஸ் வாழ்க சொல்லுங்க அண்ணா, வாழ்க.
சிங்கிள்ஸ் வாங்க.
அதுலேயும் அண்ணா முராட்டி சிங்கிள் போடாக்கு இன்றைக்கு டெடியோட எல்லாம் போட்டு எடுத்தேன். ஆ குட்டி தாங்க பாய் பாய் இல்லை ஹாய்.
சரி, ஓகே.
ஓகே ஹாப்பியா? ஹாப்பி. சரி அண்ணா சந்திப்போம் அண்ணா.
Okay okay.
Okay okay.
மட்டும் தான் போட்டோ எடுப்பீங்க. எங்களை சிங்கிள்ஸ் எடுக்க மாட்டீங்களா ப்ரோ?
முராட்டு single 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 single.
மொரட்டு single bro. Lovers day இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் டே அவர் ரெண்டு ப்ரோ.
ஓ எல்லாமே இப்போ என்னன்னு சொல்ல, சிங்கிளாக இருக்கிறோம் கமிட்டடாக இருக்கிறோம் அது இல்லை, எப்போவுமே நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம், அதுதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம்.
ஏன்னா சந்தோஷம் தான் முக்கியம்.
லைஃப்ல போகும் சந்தோஷம் தான் முக்கியம் ப்ரோ. லவ் பண்ணி டிப்ரெஷன் ஆகிறத விட சிங்கிளா இருந்து என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ.
என்ஜாய் பண்ணுங்க. அண்ணன் எங்கேயோ பெருசாக அடி வாங்கியிருக்கிறார் போல.
பெருசா அடி வேண்டிட்டோம் ப்ரோ. அதான்
வாங்கிட்டீங்க எனக்கு தெரியுது, கதையில தெரியுது. சரி அப்போ நாளைக்கு வந்து சிங்கிள்ஸ் டேயா இன்றைக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்.
அதான் நாங்க இன்றைக்கு அதை செலிப்ரேட் பண்ண தொடங்கிட்டோம் ப்ரோ.
ஓ அப்போ எங்க சிங்கிள்ஸ் எல்லாருக்கும் இருக்கா பாய் காட்டி விடுங்க.
எங்களுக்கு 14ஆம் தேதி இல்ல ப்ரோ, 15ஆம் தேதி. Hi sing happy singles day.
இப்போ எங்களுக்கு வந்தோன்னா எப்பவுமே அதாவது 365 நாளுமே singles டே தான்.
Singles day முடிஞ்ச வரைக்கும் சிங்கிளா இருக்க பாருங்க. கமிட் பண்ணி சாரி கமிட் ஆகி அநியாயமா லைஃப் குழச்சிடாங்க.
அழிஞ்சு போயாங்க.
வீட்டுல பாக்குற பிள்ளைக்கு நிம்மதியா கல்யாணம்.
சரி அப்படி என்னன்னா இப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து யாராவது உங்கண்ட வகுப்புல உங்கண்ட பெஞ்சில் யாராவது சிங்கிள்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு சேவ் பண்ணுங்க. ஏன்னா
அதான் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க குரூப்ல.
ஃபைனலி கண்டுபிடிச்சிட்டாங்கடா. ஃபைனலி டெடி நான் கண்டுபிடிச்சாச்சு. வா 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 வா. அவங்க வீடியோ ஓடுறேன்.
டேய், அவன் ஆம்பளைடா.
ஒரு மாதிரி முடிச்சிட்டேன். என்ன அதுவா? ஐயோ, இந்த தலையை பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் போட்டிருப்பேன், ஒரு 3 மணி
களைச்சு போனோம். 3 மணி நேரம்.
3 மணி ஆண்டு குறையாது.
நேரத்துக்கு. அது ஒரு இந்த சுண்ணாத்துல ஒரு அரை மத்தியம் அப்படித்தான் பெறும். ஆனா இங்க ஒரு 2.5 மத்தியாலம். ஐயோ, கலட்டவே இல்லை ஃபுல்லான. என்ன சொல்லணும்டா, அவ்வளவு பேர் வந்து செல்ஃபி எடுக்கணும் செல்ஃபி எடுக்கணும்னா அந்த இடத்த விட்டு இறக்கலாம் போச்சு. இடைக்கலையே நாங்க நைஸா ஓடி போய் தான் கொஞ்சம் மூச்சு விட்டு ரெஸ்ட்.
அதான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு
ஏன்னா இது மூச்சு எடுக்கிற சரியான கஷ்டம்.
வீடியோ எடுத்த எனக்கு ஏடா கிடக்கு.
அதுதான். ஐயோ, ஒரு மாதிரி முடிச்சிட்டேன். வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆனா லவ்வரை கண்டுபிடிச்சாங்களா?
லவ்வர லவ்வர்
கண்டுபிடிச்சாங்களா?
கடைசி மட்டும் அவாவை மட்டும் கண்டுபிடிக்கிறான்.
அது காண விடையில. அடுத்த முறை பிடிப்போம்,
அடுத்த வருஷம் வரைக்கும் ட்ரை பண்ணுவோம்.
அடுத்த முறை துவாக்கு பிடிக்கும். துவாக்கு கேட்டு போட்டோம்.
அடுத்த முறை துவாண்டிய பிடிப்போம்.
பாண்டையை பிடிக்காம துவாக்கு பிடிக்கும். கடும் கேட்டாங்க.
Please don't talk 18 plus.
Don't take 18 plus. Okay guys.
Okay guys,
ஒரு வித்தியாசமான வீடியோ.
Teddy video எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி காமெடியான வீடியோ மற்ற எப்படியான வீடியோ வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காண்டி இப்படி டெடியை வச்சு செய்து போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஓகே, பாய் பாய்.
அதான இதோட முடிச்சுக்கிறோம்.